ජාතික ජන බලවේගයේ ජනාධිපති ධුර අපේක්ෂක අනුර කුමාර දිසානායක සහෝදරයා ඉතාමත්ම ගෞරවයෙන් යුතුව අප පිළිගනු ලබනවා.
සියවස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් වෙනවා.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நாடு அனுரவோடு பிரசார கூட்டத்தின் மற்றுமொரு கட்டம் காலி வதுரம்பி விளையாட்டரங்கில் நடைபெற்றது.
ඒ ජාතිවාදයට උඩ උඩගෙඩි දෙන, ආගම්වාදයට.
இனவாதத்தை தூண்டும், மதவாதத்தை தூண்டும் தேர்தல் பிரசாரத்தை முன்னெடுக்க வேண்டிய நிலைக்கு ரணிலும் சஜித்தும் இருவரும் இன்று தள்ளப்பட்டுள்ளனர். எமது கொள்கை பிரகடனத்தில் இல்லாத, நாம் ஒருபோதும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என நினைக்காத அநேகமான விடயங்களை அவர்கள் கூறுகின்றனர். தேசிய மக்கள் சக்தி வந்தால் பௌத்த தர்மத்திற்கு இருக்கும் இடம் இல்லாமல் போகுமாம். தேசிய கொடியை நேற்று நாம் மாற்றப் போகின்றோம் என ஒருவர் கூறினார். நினைவிற்கொள்ளுங்கள், எமது மேடையில் யாரேனும் இவ்வாறான பொய் கருத்துக்களை வெளியிட்டால் அந்த சந்தர்ப்பத்திலேயே அவரை நாம் மேடையிலிருந்து கீழே இறக்கிவிடுவோம். காரணம், எமது நாட்டிற்கு இனியும் இனவாத மதவாத அரசியல் தேவையில்லை, புதிய அரசியலே தேவைப்படுகிறது. முன்னர் அரசியல் கட்சி ஒன்றின் சக்தியை காண்பிப்பதற்கு அங்கிருந்து பெற்றுக்கொள்வார்கள், இங்கிருந்து பெற்றுக்கொள்வார்கள். அப்போது மக்களும் அந்த பக்கமே வலுவானது என நினைப்பார்கள். இன்று என்ன நடக்கின்றது? ஒருவரை எடுக்கும் போதே அவரையும் எடுத்து விட்டார்களா, கீதாவும் வந்தாரா என அருவருப்பாக கூறுகின்றனர். அப்படியல்லவா? அங்கும் இங்கும் தாவும் அரசியல் தற்போது காலாவதியாகியுள்ளது. இந்த தேர்தலில் முதல் வாரத்தில் ஒரு கட்சியிலும் அடுத்த வாரத்தில் இன்னொரு கட்சியிலும் இருக்கின்றார்கள். அவ்வாறாயின் போகின்றவர்களும் அவர்களை எடுக்கின்றவர்களும் ஒன்றாகும். இம்முறை புதிய அரசாங்கம் ஒன்றை உருவாக்க பார்த்து கொண்டிருக்கின்றோம். மற்றொரு பக்கம் இருப்பது புதிய அரசாங்கமா? அரசாங்கத்தை மாற்றுவதாக கூறி நீங்கள் சஜித் பிரேமதாசவிற்கு புல்லடியிட்டால் மீண்டும் அதே அரசாங்கமே வரும். மாற்றமடையாது. ரணில் விக்ரமசிங்க வந்தாலும் அதே நிலையே. ஒருவர் விளையாட்டை நாசப்படுத்தியவர், அடுத்தவர் பாதுகாத்தவர். இது என்ன அரசியல்? காலிக்கு வரும் போது ரிஷாட் பதியுதீனை மறைத்துவிட்டு வருகின்றார்கள். மன்னாருக்கு செல்லும் போது சம்பிக்கவை மறைத்துவிட்டு ரிஷாடை அழைத்து செல்கின்றார்கள். இரண்டு நிலைப்பாடுகள் அல்லவா? அனைவரும் ஒளிவதற்காக செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி திசை காட்டிக்கு புல்லடியிட வேண்டும். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி நாம் ஆரம்பிப்போம். அங்கும் இங்கும் தாவும் கொள்கை இல்லாத அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நடவடிக்கையை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி ஆரம்பிப்போம். அதை நாம் செய்ய வேண்டும். இம்முறை பாராளுமன்றத்தில் உள்ள நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கட்டாயமாக வீடு செல்வார்கள். இந்த புல்லடியில் ரணில் மாத்திரமே வீடு செல்வார். ஆனால் அந்த புல்லடியின் பலத்தால் ஒன்றரை மாதத்திற்குள் முழு அணியும் வெளியே போவார்கள். முதற் தடவையாக நாம் அனைவரும் இணைந்து ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவோம். திரைசேரியில் உள்ளவற்றை அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பகிர்ந்து கொள்வதற்காக அல்ல, சலுகைகளை கைவிடுவதற்காகவே நாம் அரசாங்கத்தை அமைப்போம். அப்போது மக்களுக்கும் நம்பிக்கை ஏற்படும். முதற் தடவையாக அரசாங்கம் உருவாகியுள்ளதாக மக்கள் நினைப்பார்கள். அதுவே அரசாங்கம். நாம் படிப்படியாக நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும். நாற்பது லட்சம் சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு ஈர்ப்பதற்கான திட்டத்தை நாம் தயாரித்துள்ளோம். அடுத்தது மீன்பிடி தொழில். உண்மையில் மீன்களுக்கு தேர்தல் நடத்தியிருந்தால் ரணிலுக்கு வாக்களித்திருக்கும். காரணம், மீனவர்கள் நிலப்பரப்பிலேயே உள்ளனர். நாம் மீண்டும் இந்த பல நாள் படகுகளை கடலுக்கு அனுப்ப வேண்டும். அடுத்தது ஐடி தொழில்துறை. அதனையும் விரைவாக கட்டி எழுப்ப முடியும். அந்த துறையிலிருந்து ஐந்து பில்லியன் டாலர் வருமானத்தை எதிர்பார்க்கின்றோம். இரண்டு லட்சம் மென்பொருள் பொறியியலாளர்களை உருவாக்குவோம். அதுவே எனது இலக்கு. விவசாயத்திலும் நாம் விரைவாக முன்னேற்றம் அடைய முடியும். இந்த நாட்டை மாற்றுவதற்கு அரசியல் தலைமைத்துவம் அவசியம். அந்த அரசியல் தலைமைத்துவத்திற்காகவே ஜனாதிபதி, அமைச்சரவை, அரசாங்கம் தேவை. நாட்டை மாற்றுவதற்கான அரசியல் தலைமைத்துவத்தை வழங்குவதற்காகவே இவர்கள் தெரிவு செய்யப்படுகின்றனர். அவ்வளவுதான்.
කැබිනට් මණ්ඩල ආණ්ඩු හැදෙන්නේ මේ රට වෙනස් කිරීම සඳහා අවශ්‍ය වන දේශපාලන නායකත්වය දෙන්න. ඔච්චරයි.